இந்தியாவின் மோஸ்ட் வாண்டட் மாவோயிஸ்ட் தலைவர் madvi hidma ஆந்திர பிரதேச என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த என்கவுண்டரில் நடந்தது என்ன? மாவோயிஸ்ட் அமைப்பின் முக்கிய தலைவரும் 26க்கும் மேற்பட்ட ஆயுத தாக்குதல்களுக்கு பொறுப்பானவருமான madvi hidma, இவருடைய வயது 51. இன்று அதிகாலை ஆந்திர பிரதேசத்தின் மாடேடமில்லி காட்டில் நடந்த என்கவுண்டரில் கொல்லப்பட்டார். கடந்த சில வாரங்களாக இவர் chhattisgarh இல் இருந்து தப்பிச் சென்று ஆந்திரா ஒடிசா எல்லைப் பகுதியில் பதுங்கி இருந்தபோது சிறப்பு படையினரால் சுற்றி வளைக்கப்பட்டார். இதில் ஹிட்மா, அவரது மனைவி Madakam Raje உட்பட மொத்தம் 6 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இவர் அமைப்பின் மிக கொடூரமான தளபதி எனக் கருதப்பட்டதால் உள்துறை அமைச்சர் அமித் ஷா கிளர்ச்சியை முடிவுக்கு கொண்டு வருவதாக சபதம் செய்துள்ள நிலையில் பாதுகாப்பு படையினருக்கு இது ஒரு பெரிய வெற்றியாகும். இந்த என்கவுண்டர் குறித்து உங்கள் கருத்து என்ன? கமெண்டில் சொல்லுங்கள். இந்தியாவின் பாதுகாப்பு செய்திகளை உடனுக்குடன் அறிய Subscribe செய்யுங்கள்.